காவல்துறையில் குளமொன்று நில துவிச்சக்கர வண்டியுடன் விழுந்து இரு சிறுமிகள் நேற்றைய தினம் இரவு உயிரிழந்த சம்பவத்தை கேட்டு அதிர்ச்சியூற்று மயக்கமடைந்த தாய் ஊர்காவல்துறை ஆதரவைத்திய சாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் ஊர்காவல்துறை நாரந்தனை தெற்கு சூரியவத்தை பகுதியைச் சேர்ந்த பதினொரு வயதுடிகர் நிரஞ்சன் நிதுசா மற்றும் ஐந்து வயதுடிக நிரஞ்சன் அனுஷ்கா ஆகிய இரு சிறுமிகளை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர் வரிய குடும்பத்தைச் சேர்ந்த குறித்த இரு சிறுமிகளிடம் வீட்டில் இருந்து துவிச்சக்கர வண்டிகள் கடைக்கு பால் வாங்க சென்றுள்ளனர் பால் வாங்க சென்ற இருவரையும் காணவில் குடும்பத்தினர் தேடிய போது கடைக்குச் செட்டு தொலைவில் உள்ள குளத்திற்குள் இருவரும் சடலமாக காணப்பட்டுள்ளனர் குளத்தின் வரம்பு வழியாக துவிச்சக்கர வண்டியை செலுத்திய வேளை இருந்த கல் தடக்கி துவிச்சக்கர வண்டியுடன் தவறே குளத்துக்குள் விழுந்தனர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது இரு சிறுமிகளின் சடலங்களும் மீட்கப்பட்டு ஊர்காவற்றுரை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது சம்பவம் தொடர்பில் மரண விசாரணை அதிகாரி நாகராஜா தியாகராஜா ஊர்காவற்று போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர் குறித்த குடும்பத்தைச் சேர்ந்த மற்றும் ஒரு சிறுமியொருவர் கடந்த வருடம் விபத்தில் உயிரிழந்த நிலைகள் தற்போது இருவரும் உயிரிழந்தமை அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது